உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சியின் பொழுது ஷாம் வெற்றி கொள்ளப்படுகிறது. ஷாம் வெற்றி கொள்ளப்பட்ட பொழுது அந்த ஷாமை ஹிர்கல் ஆட்சி செய்கிறார். ஹிர்கலுக்கு நிகராக ஜபலா என்று சொல்லக்கூடிய மற்றும் ஒரு மன்னர் ஷாமினுடைய மற்றும் ஒரு பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே இந்த ஜபலாவுக்கு கடிதம் எழுதினார்கள். நீங்கள் இஸ்லாத்திற்குள்ளாக வாருங்கள், முஸ்லீமாக மாறுங்கள் என்றெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் அழைப்பு பணி செய்தார். அப்பொழுதெல்லாம் ஒரு இஸ்லாத்திற்குள் வரவில்லை. உமர் ரலியல்லாஹு ஷாமை வெற்றி கொள்ளப்பட்டவுடன் இந்த ஜபலாவுக்கு இஸ்லாத்திற்குள்ளாக நுழைய வேண்டும் என்ற ஒரு ஆசை ஏற்படுகிறது. அப்படியே குதிரையை தட்டி மதீனாவிற்கு வருகிறார். உமருக்கு முன்னால் அமர்கிறார். உமர் ரலியல்லாஹு ஒரு பெரிய நாட்டு மன்னர் வந்திருக்கிறார். ஜபலா கண்ணியப்படுத்தி அமர வைக்கிறார்கள், மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். ஜபலாவிற்கு மிகவும் பிடித்து போய்விடுகிறது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை. அந்த இடத்திலேயே இஸ்லாத்தில் நுழைந்து விடுகிறார் ஜபலா. இஸ்லாத்துக்குள்ள நுழைந்த உடனே ஜபலா இயற்கையிலேயே ஒரு பெரிய மன்னர். காலம் காலமாக கிறிஸ்தவர்கள் 1000 ஆண்டு காலம் பழமையாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ரோம சக்கரவர்த்தியினுடைய மகன் இஸ்லாத்திற்கு நுழைந்திருக்கிறார். அதனால் அவருக்கு தோதுவாக ஒரு இடத்தை அமைத்து அந்த இடத்திலே தங்குவதற்குண்டான எல்லா சகல வசதிகளையும் ஜபலாவிற்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு. அந்த வருடம் ஹஜ்ஜி செய்ய வேண்டிய நேரம். உமர் ரலியல்லாஹு ஹஜ்ஜிக்காக கிளம்பும் பொழுது ஜபலாவுக்கும் ஒரு ஆசை, நானும் ஹஜ்ஜி செய்ய வருகிறேன். ஜபலாவும் காபா எனது இஹ்ராமை அணிந்து கொண்டு ஹஜ்ஜி செய்வதற்காக காபாவிற்குள் செல்கிறார். ஹஜ்ஜினுடைய எல்லா கிரிகளும் முடிக்கிறார் ஜபலா. கடைசியாக ஹஜ்ஜினுடைய கிரிகள் ஊருக்கு வரும் பொழுது காபாவை கடைசியாக தவாஃப் செய்ய வேண்டும். தவாஃபுல் விதா, பிரியக்கூடிய தவாஃப் என்று சொல்வார்கள். ஹஜ்ஜினுடைய கடைசி பகுதி இதுதான். அந்த தவாஃபை செஞ்சிட்டோம்னா அடுத்து ஊருக்கு வந்துடணும். ஜபலா என்ன செய்யறாரு? ஹஜ்ஜெல்லாம் முடிஞ்சிட்டு கடைசி தவாஃப் அப்படி செஞ்சிட்டு இருக்கிறாரு. கூட்ட நெரிச்சல் இன்றைக்கு மட்டுமல்ல, காபா இன்ஷா அல்லாஹ் யானைப்படையினுடைய வரலாற்றில் பார்ப்போம், காபாவினுடைய உருவாக்கம் எப்படியெல்லாம் அல்லாஹ் அந்த காபாவை கண்ணியப்படுத்தினான் என்று. அந்த கூட்ட நெரிச்சலில் ஒரு முஸ்லிமான ஒரு கருப்பு அடிமை அந்த ஜபலாவினுடைய காலை மிதித்து விடுகிறார். அவர்களுடைய ஆடையில தெரியாம பட்டுட்டு அந்த ஆடை கொஞ்சம் கிழிஞ்சிட்டு.
பிறப்பிலேயே அந்த மன்னன் என்ற அந்த திமிரோடி வளர்க்கப்பட்டதினால் திரும்பி பார்த்துட்டு பார்க்கிறாரு, கருப்பர்களை இயற்கையிலேயே பிடிக்காது. இன்றைக்கு வரை பாருங்கள், மேலை நாட்டவர்களுக்கு கருப்பர்களை பிடிக்காது. ஒரு 80 வருடத்திற்கு முன்னால் அமெரிக்காவினுடைய ஹோட்டல் எழுதி வைத்திருந்தார்கள், நாய்களுக்கும் கருப்பர்களுக்கும் இங்கே அனுமதி இல்லை. 80 வருடத்திற்கு முன்னால் கருப்பர்களுக்கு என்று ஒரு ஆலயம் இருக்கும், வெள்ளையர்களுக்கு என்று இன்றும் இருக்கிறது ஐரோப்பிய கண்டங்களில். இயற்கையிலேயே ஒரு இன வெறி. எப்படி இந்தியாவில் அந்த மேல் ஜாதி என்ற ஒரு வெறி இருக்கிறதோ, உலகத்தில் கருப்பர் என்ற ஒரு வெறி இருக்கிறது. இவர் ஒரு கருப்பர். இவர்களும் 1000 ஆண்டு காலம் ரோமை ஆட்சி செய்த ரோம சக்கரவர்த்தியினுடைய வெள்ளை மக்கள். திரும்பி பார்க்கிறார், ஒரு கருப்பன் நம் ஆடையை மிதித்து கிழிப்பதா, ஓங்கி அடிக்கிறார், ஒரு கண் காயப்பட்டு விட்டது. நேரா உமர் ரலியல்லாஹு போறாரு, நான் தவாஃப் செஞ்சுட்டு இருந்தேன், தெரியாம மிதிச்சிட்டேன், இப்படி என் கண்ணை பாருங்க, கண்ணை காயப்படுத்தி விட்டார். ஜபலாவை தவாஃப்லாம் முடிஞ்சோன்னு கூப்பிடுறாங்க, இங்க வாங்க. இந்த மார்க்கம் என்ன தெரியுமா? இந்த மார்க்கத்தில் சீப்பினுடைய பற்களை கொண்டு மனிதர்கள் சமமானவர்கள். இப்ப நீங்க அவரை காயப்படுத்துறது உண்மையா? உண்மைதான். மன்னிப்பு கேளுங்கள், அல்லது அந்த மனிதன் சொல்லக்கூடிய தண்டனை உங்களுக்கு கொடுக்கப்படும். அதே மாதிரி உங்களை நாங்கள் காயப்படுத்துவோம். அசின் பிசின், பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண். நாமல்ல, அரசாங்கம் செய்ய வேண்டிய சட்டத்திட்டம், குற்றவியல் சட்டத்திட்டம். உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அவரை நீங்க காயப்படுத்திருக்கிறீங்க, அந்த மாதிரி உங்களை காயப்படுத்த போறோம். ஜபலாவுக்கு கண்கள் சிவந்து விட்டது. ஒரு கருப்பு நிற அடிமைக்காக வேண்டி ரோமினுடைய மக்களின் மீது நீங்கள் கை வைத்து விடுவீர்களா? அப்படி நீங்கள் கை வைத்தால், அப்படி ஒரு சட்டம் எழுதி வைத்திருந்தால் அந்த மார்க்கம் எனக்கு தேவையில்லை. உமர் சொன்னாங்க, இதுக்கு முன்னாடியாச்சு வெறும் தண்டனை மட்டும்தான், நீங்க மார்க்கம் வேணான்னு வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு மரண தண்டனையை கொடுத்து உங்களை நாங்கள் கபருக்கு அனுப்பி விடுவோம். இதுக்கு முன்னாடியாச்சு என்ன, அவன் கண்ணை நீ உடைச்சிருக்க, உன் கண்ணை உனக்கு பதம் பார்க்கப்படும், அவ்வளவுதான். நீ மார்க்கம் வேண்டாம் என்று முர்த்தத்தாகிவிட்டால் மரண தண்டனையை இந்த அரசாங்கம் கொடுத்து உன்னை கபருக்கு அனுப்பிவிடும். ஜபலா கொஞ்சம் நிதானத்திற்கு வந்து சொன்னார், நாளைய தினம் வரை எனக்கு நேரம் கொடுங்கள், நாளைய தினம் உங்களோடு வந்து பேசிவிட்டு நான் முடிவுக்கு வருகிறேன்.